இன்னைக்கு நாம உடனடியா செய்யக்கூடிய ஒரு சூப்பரான கோதுமை அடை தோசையும் அதுக்கு தொட்டுக்க ஒரு அருமையான வெங்காய சட்னியும் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு எக்ஸ்ட்ரா சில பொருட்கள் சேர்த்து செய்யறதால டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். முதல்ல அடை தோசைக்கு மாவு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு 1.5 கப் கோதுமை மாவை எடுத்துக்கோங்க. இதுல 1.5 கப் மோர் சேர்த்துக்கோங்க. மோர் இல்லைனா 3/4 கப் தயிரை தண்ணி விட்டு அடிச்சு மோராக்கி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சுக்கோங்க. இத மிக்சில ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தா கட்டி இல்லாம நல்லா வரும். இப்போ இந்த மாவுல கலக்க ஒரு மசாலா அரைச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜார்ல ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏத்த மாதிரி 2-3 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கொர கொரப்பா அரைச்சுக்கோங்க. இத அப்படியே நம்ம கரைச்சு வச்ச மாவுல சேர்த்துடுங்க. அடுத்து இதுல 1/4 கப் ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுனாலும் பரவாயில்ல. இது தோசைக்கு நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும். ரவைய மாவுல சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். ஒரு கடாயில 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி அதுல 15 சின்ன வெங்காயம், பாதி பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்குங்க. வெங்காயம் வதங்குறப்போ 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லேசா வதங்கினா போதும், ரொம்ப நிறம் மாற வேண்டாம். இதுல ஒரு தக்காளி அல்லது பாதி பெரிய தக்காளி சேர்த்து வதக்குங்க. தக்காளி ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்ல. இதுல கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை வேணானா வெறும் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கலாம். கீரை லேசா சுருண்டு வதங்கினதும் அடுப்ப ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியா இதுல 1-2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து அந்த சூட்டுலயே ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இந்த கலவைய அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுல கொட்டி கலந்துடுங்க. கடைசியா கொஞ்சம் பொடியா நறுக்கின கொத்தமல்லி தழை தூவி கலந்தா அடை மாவு ரெடி. இத புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்ல, உடனே சுடலாம். தோசை கல்ல காய வச்சு மாவை ஊத்தி அடை மாதிரி தேய்ச்சு விடுங்க. இதுல நெய் அல்லது எண்ணெய் ஊத்தி மிதமான தீயில வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து மொறு மொறுன்னு வந்ததும் எடுத்துடுங்க. அடுத்து இதுக்கு தொட்டுக்க வெங்காய சட்னி செய்யலாம். கடாயில 1.25 ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி காரத்துக்கு ஏத்த மாதிரி 2 காஷ்மீரி மிளகாய், 4 பட்டை மிளகாய், 5 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்குங்க. மிளகாய் நிறம் மாறினதும் 5 பல் பூண்டு சேர்த்து வதக்குங்க. அடுத்து 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி சேர்த்து வதக்குங்க. இதுல சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தா போதும், ரொம்ப செவக்க வேண்டாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. கடைசியா அரைக்கட்டு கொத்தமல்லி தழை சேர்த்து அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு அந்த சூட்டுலயே வதக்கிடுங்க. இத ஆறுனதும் மிக்சியில போட்டு தேவையான அளவு தண்ணி ஊத்தி அரைச்சு எடுத்துக்கோங்க. இதுல கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சு கொட்டினா சூப்பரான வெங்காய சட்னி ரெடி. இந்த கோதுமை அடையும் வெங்காய